இரவல் தருவதும் பெறுவதும். இரவல் குறித்த செய்திகளை இனிமையுடன் வாசிக்க காத்திருக்கும் வாசகர்களே, வணக்கம். மனிதராக பிறந்துள்ள நம் ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை இரவலாக வழங்கப்பட்டுள்ளது என தத்துவவாதிகள் கூறுகின்றனர். உருவமில்லாத உயிர் மட்டுமே நமக்குடையது. அதற்கு தகுந்தாற் போல உடம்பையும் வாழ்விட வசதிகளாகிய உலகத்தையும் இரவலாக வழங்கி ஆண்டவன் அனுப்பி வைத்திருக்கிறான். இரவலாக பெற்ற உடம்பை வைத்துக்கொண்டு வாய்க்கின்ற வாழ்க்கை இன்பமோ துன்பமோ முடியும் வரை வாழ்ந்துவிட்டு இரவலாக பெற்ற உடம்பை இறைவனிடமோ இயற்கையிடமோ திரும்ப வழங்கிவிட வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை என்கின்றனர். இரவல் தந்தவன் கேட்கிறான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா என்னும் அர்த்த பொதிவுள்ள கவியரசர் கண்ணதாசனின் பாட்டு இரவல் என்னும் பொருண்மையின் ஆழத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்முடைய பிறப்பு என்பது எந்தவித கட்டணமுமின்றி இயற்கையாகவே நிகழ்கிறது. மருத்துவ கட்டணம் மனிதர்க்கானது. ஆயினும் மனித பிறப்பின் நிகழ்விற்காக எந்த கட்டணத்தையும் நாம் இயற்கையிடம் செலுத்துவதில்லை. உடல், கண், காது, மூக்கு, வாய் ஆகிய பொறிபுலன்கள், கை கால்கள் முதலிய அங்கங்கள், மூளை, மனம் முதலிய அறிவின் செயலாக்கங்கள், இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம் முதலிய உள்ளுறுப்புகள், உதவிக்கென நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்னும் ஐம்பூதங்கள் கொண்ட இயற்கையின் தொகுதி, இவற்றையெல்லாம் இறைவன் நமக்கு இரவலாகவே வழங்கியிருக்கிறான். அது என்ன இரவல்? ஒருவரிடமிருந்து ஒரு பொருளை அல்லது ஒரு சேவையை பெறுகிறோம் என்றால் அதனை நான்கு வழிகளில் பெறலாம். பணம் கொடுத்து பெறுவது முதல் வகை. இவ்வகையில் பொருளுக்கான அல்லது சேவைக்கான பண மதிப்பை தருபவர் தீர்மானிப்பார். பெறுபவர் அதனை ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் அந்த விலை கொடுத்து பெற்றுக்கொள்வார். அல்லது தனக்கு உகந்த குறைந்த ஒரு விலையை கூறி விற்பவர் அந்த விலைக்கு ஒத்து வரும் பட்சத்தில் அதை கொடுத்து பெற்றுக்கொள்வார். பொருளை விலை கொடுத்து வாங்குவது முதல் வகை. ஒரு பொருளை இலவசமாக பெறுவது அல்லது பண்டமாற்று எதுவுமின்றி வாங்குவது இரண்டாவது வகை. இதில் கொடுப்பவர் முழு மனதோடு பொருளை அடுத்தவருக்கு கொடுப்பார். பெறுபவர் மனமகிழ்ச்சியோடு அதனை பெற்றுக்கொள்வார். யாசகமாக பிச்சையாக பெறுவதையும் ஒரு வகையில் இதனோடு சேர்த்துக் கொள்ளலாம். இலவசமாக பொருளை வாங்குவது இரண்டாவது வகை. ஒரு பொருளை விலைக்கும் கொடுக்காமல் இலவசமாகவும் வழங்காமல் கடனுக்கு கொடுப்பது மூன்றாவது வகை. இவ்வகையில் பெரும்பாலும் பணமே கடனாக வழங்கப்படும். வாங்குகிற பணத்தை திருப்பி கட்ட வேண்டும் என்கிற கட்டுப்பாடோடு இது பெறப்படுவதால் இதற்கு கடன் என்று பெயர். கடன் என்றால் தமிழில் கடமை என்கிற பொருளும் உண்டு. பெற்ற கடனை திருப்பி செலுத்த வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என்பதால் அப்பெயர். பெற்றவனுடைய பற்றாக்குறை தேவையை நிவர்த்தி செய்ய அக்கடன் தொகை உதவியதால் கடனை திருப்பி அளிக்கும் போது வட்டியாக சிறிது கூடுதல் தொகையும் வழங்கியாக வேண்டும். நிதி மேலாண்மையில் பெறப்படுகிற கடனுக்கேற்ற வட்டி விகிதங்கள் தற்போது வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொருளை கடனாக வாங்குவது மூன்றாவது வகை. விலைக்கும் வாங்காமல் இலவசமாகவும் பெறாமல் கடனாகவும் பெற்றுக்கொள்ளாமல் ஒரு பொருளை வாடகைக்கு வாங்குவது நான்காவது முறை. குறுகிய கால தேவைக்கு மட்டுமே பயன்படுகிற சில பொருட்களை விலை கொடுத்து வாங்குவது பண விரயம் என்று எண்ணுபவர்கள் அவற்றை தேவைப்படும் போது மட்டும் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு பயன்படுத்திவிட்டு திருப்பி தந்து விடுவது இவ்வகை. நிரந்தரமாக இல்லாமல் சில ஊர்களில் தற்காலிகமாக பணியாற்றுபவர்கள் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி பிறகு பணிமாறுதல் பெற்றவுடன் அடுத்த ஊரில் வாடகைக்கு வீடு தேடுவர். இவர்கள் ஊர்கள் தோறும் சொந்த வீடுகள் வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு வசதிகள் அற்றவர்கள் அல்லது தேவையும் அற்றவர்கள். அந்த காலங்களில் சொந்தமாக சைக்கிள் கூட வைத்துக் கொள்ளும் வசதியற்றவர்களாய் மக்கள் இருந்தனர். அதனால் கிராமங்கள் தோறும் வாடகைக்கு சைக்கிள்கள் விடும் கடைகள் இருந்தன. அன்றாட குறுகிய தூர பயணங்களுக்கு மக்கள் வாடகை சைக்கிள்களை பயன்படுத்தினர். சொற்ப வாடகை செலவில் குறிப்பிட்ட காலத்திற்கு பொருளின் முழு பயனையும் இவர்கள் பெற்றுவிடுவார். ஒத்திக்கு வாங்குவது, குத்தகைக்கு எடுப்பது போன்றவையும் இதில் அடங்கும். இரவல் என்பது இவை அனைத்தையும் தாண்டியது. இரவலாக வாங்கப்படும் பொருள் எந்த பணபலனையும் சாராதது. அதே நேரத்தில் இலவசமானதும் கிடையாது. இரவலாக ஒரு பொருளை ஒருவரிடமிருந்து ஒருவர் பெறுகிறார் என்றால் அதற்கு விலையாகவோ கடனாகவோ வாடகையாகவோ அல்லது பிணையாகவோ எந்த பொருளையும் பணத்தையும் தர வேண்டியது இல்லை. எனவே இரவலாக பெறப்படும் பொருள் முழுக்க முழுக்க தருபவருக்கு உரிமையான சொந்த பொருளாகவே இருக்கும். வாங்கியவர் பொருளின் பயனை அனுபவித்துக் கொள்ளலாம். குறிப்பிட்ட காலம் முடிந்தவுடன் இரவல் வாங்கிய பொருளை தந்தவருக்கு உரிய நன்றியுடன் திருப்பி தந்துவிட வேண்டும். அந்த காலங்களில் தங்க நகை முதலிய அணிகலன்கள் வசதி படைத்தவர்கள் வீடுகளில் மட்டுமே இருக்கும். திருமணம் மற்றும் மங்கள விழாக்கள் வரும்போது வசதியற்ற உறவினர்கள் வசதியுள்ளோரிடம் இரவலாக அணிகலன்களை வாங்கி அணிந்து கொள்வது வழக்கம். விசேஷம் முடிந்ததும் திருப்பி கொடுத்து விடுவார். இன்று எல்லார் வீடுகளிலும் தங்க ஆபரணங்கள் இருந்தாலும் திருட்டு பயத்திற்கு அஞ்சி நகைகளை வங்கி லாக்கரில் தான் வைத்து விடுகிறோம். விசேஷங்களுக்கு தேவையென்றால் வங்கி சென்று இரவல் நகை பெற்று வாங்குவது போல பத்திரமாக எடுத்து விழா முடிந்ததும் பத்திரமாக திருப்பி வைத்து விடுகிறோம். அது போலவே ஆடைகளும் இரவல் வாங்கி அணிந்து கொண்ட காலம் ஒன்றிருந்தது. மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னோடது என்பது போன்ற திரைப்பட காமெடிகள் இதை விளக்கும். பட்டு புடவைய இரவல் கொடுத்துட்டு பின்னாடியே பாயை எடுத்துட்டு போய் அவ உட்கார்ற இடமெல்லாம் விரித்து பட்டுப்புடவை அழுக்காகாமல் பார்த்து கொண்ட பெண்மணி கதைகளும் பழமொழிகளில் உண்டு. சைக்கிள், இருசக்கர வாகனங்கள், கார் முதலான வாகனங்களையும் இரவல் வாங்கி பயன்படுத்துகிற பழக்கம் இன்றும் இருக்கிறது. சில பொருட்கள் இரவல் வாங்குவதற்கென்றே படைக்கப்பட்டவை போல இருக்கும். வீடுகளில் பால், சீனி, காப்பி பொடி போன்றவை அடிக்கடி இரவலாக பெறப்படுபவை. அதே போல ஆணி அடிக்க பயன்படும் சுத்தியல், திருப்புளி, மின்சார டெஸ்டர், ஏணி, அயன் பாக்ஸ், குடை போன்றவையும் இரவல் பட்டியலில் இடம்பெறுபவை. வங்கிகளுக்கு சென்றால் அங்கே படிவங்களை நிரப்ப பேனாவிற்காக வந்திருப்பவர்களின் சட்டை பைகளையும் கைகளையும் நோட்டமிடுபவர்களை பரவலாக பார்க்கலாம். சிலர் படிவம் நிரப்பிக் கொண்டிருப்பவரின் அருகில் வந்து நின்று கொண்டு கொஞ்சம் எழுதி முடிச்சுட்டு பேனாவை எனக்கும் தருவீங்களா என சொந்த பேனாவை கேட்பதை போல கேட்பர். இதற்கு மேலே சிலர், சார் உங்களோடதை நிரப்பிட்டு எனக்கும் கொஞ்சம் நிரப்பி தருவீங்களா என்று படுத்துவார்கள். பெருவாரியான மக்கள் பேனாவை இரவல் கேட்கும் இடம் வங்கிதான். அதிலும் பலர் இரவல் வாங்கிய பேனாவை திருப்பி தராமலேயே சென்று விடுவதும் உண்டு.
இரவல் கொடுக்கிற பொருட்களிலேயே பெரும்பாலும் திருப்பி வராத பொருள் புத்தகம்தான். நிறைய புத்தகங்களை தன் வீட்டில் வைத்திருக்கும் ஒரு எழுத்தாளர் சொன்னார், கேட்பது யாராக இருந்தாலும் புத்தகங்களை மட்டும் இரவலாக கொடுக்காதீர்கள், அவை எக்காலத்திலும் திரும்ப வரப்போவதே இல்லை. என்னிடம் இருக்கிற பல புத்தகங்கள் நான் இரவலாக பெற்று திரும்ப கொடுக்காதவைதாம். மார்க் டைவன் பிரபலமான மேனாட்டு எழுத்தாளர். அவர் எங்கு சென்றாலும் எப்போது சென்றாலும் கையில் ஒரு குடையோடு செல்வது வழக்கம். அந்த நகரில் மார்க் டைவன் என்றாலே கையில் குடையோடு இருப்பவர் என்பதே அடையாளமாகி போனது. அவர் ஒரு நாள் தனது கையில் இருந்த குடை மிகவும் பழையதாகவும் பழுதாகவும் போய்விட்டதால் அதை குப்பையில் எறிந்துவிட்டு புதிதாக ஒரு குடை வாங்கிக் கொள்ள முடிவு செய்தார். தனது பழைய குடையை அன்று மாலை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார். மறுநாள் காலை விடிந்ததும் வீட்டு வாசலில் அழைப்பு மணி ஒலித்தது. தூக்க கலக்கத்தோடு கதவை திறந்து பார்த்தார் மார்க் டைவன். அந்த பகுதியை துப்புரவு செய்யும் தொழிலாளி மார்க் டைவன் குப்பை தொட்டியில் போட்ட குடையுடன் நின்றிருந்தார். இது உங்கள் குடைதானே? இந்த குடையோடு அடிக்கடி உங்களை இந்த தெருவில் பார்த்திருக்கிறேன். குப்பை தொட்டிக்குள் யாரோ தெரியாமல் போட்டிருக்கிறார்கள், இதோ பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அடுத்து என்ன செய்வது என யோசித்த மார்க் டைவன் அந்த குடையோடு அந்த பகுதியில் இருந்த குளக்கரைக்கு சென்று குளத்திற்குள் குடையை வீசி எறிந்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டார். அந்தோ பரிதாபம்! அன்று மாலையே இவருடைய நண்பர் ஒருவர் குடையை குளக்கரையில் கண்டெடுத்ததாக சொல்லி மார்க் டைவனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டார். நிரந்தரமாக அந்த குடையிடமிருந்து பிரிவது எப்படி? மார்க் டைவன் பக்கத்து வீட்டு நண்பரின் கதவை தட்டினார். குடையை இரவலாக தருகிறேன், வைத்திரு, நான் கேட்கும் போது திருப்பித்தா என தந்துவிட்டு வந்தார். அந்த குடை திரும்ப வரவே இல்லை. இரவலுக்கு அவ்வளவு சக்தி. இரவல் என்பது அவசர ஆத்திரத்திற்கு கருணையோடு கிடைக்கிற உதவி. அதுவும் நூல்களாக இருந்தால் பேரறிவு. பெற்றதை திரும்ப அளிக்கும் குணம் இரவல் பெறுவதில் இனிமையோடு இருக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், தாம் இன்புறுவது உலகு இன்புற காணும் பரோபகாரம் இரவல் தருவதில் உண்டு. நாம் தொடக்கத்தில் கண்டதை போல இந்த வாழ்வே நமக்கு இரவல் வாழ்க்கைதான். நன்றாக வாழ்ந்துவிட்டு எதிர்கால சமூகத்திற்காக இந்த பூமியின் செல்வ வளத்தை, அறிவு வளத்தை மேலும் செழுமையாக்கி திருப்பி தந்துவிட்டு செல்வதே இரவல் வாழ்வியலின் லட்சியமாக இருக்கட்டும்.